ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவை பாசுரம் இருபத்து ஐந்து ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் இரவில் ஒரு மகனாய் ஒளித்து வளர தருக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் தேவகி வசுதேவர் யசோதை நந்தகோபர் என்று நால்வர் இயற்றிய தவத்திற்கு ஈடு இணையற்ற வரமாக பிறக்கிறான் கண்ணன் தேவகியின் மைந்தனாக நள்ளிரவில் பிறந்து அன்று இரவே யசோதையிடம் ஒளிந்து வளர்வதற்காக செல்கிறான் அவ்வாறு மறைந்து வளர்வதை பொறுக்க முடியாத கம்சன் உன்னை அழிக்க வேண்டும் என்று நினைத்தான் அந்த கருத்து அழியும் வகையில் அவனது வயிற்றில் பயத்தால் ஏற்படும் நெருப்பை விளைவித்த உயர்ந்த குணங்களை உடைய திருமாலே உனது அருளை ஆசித்து நாங்கள் வந்துள்ளோம் அந்த அருளை தந்தாயானால் உனது விரும்பத்தக்க செல்வச் சிறப்பையும் பக்தர்களுக்காக நீ செய்த பணிகளையும் பாராட்டி நாங்கள் பாடுவோம் உனது பெருமையை பாடுவதால் துன்பங்கள் நீங்கி இன்பமாய் மகிழ்ந்திருப்போம் என்று கூறுவதாக அமைந்துள்ளது இந்த பாசுரம்